எனது அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் அண்ணன் வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாட்டு கமிஷன் ஆஃபீஸில் வேலை பார்த்துருந்தார். அப்போ சொல்லுவார், என்னடா இது ஏதோ எம்எல்எம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வருத்தப்படுவார். கமிஷன் ஆஃபீஸில் அவருக்கு நான் போய் அவரை பார்க்க போகும்பொழுது எல்லாரும் வந்து அவருக்கு சல்யூட் அடிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அவர் அதை பெருமையாக ஏன்டா சொல்லுவார், எப்படி இருக்கிற நீ, என்ன இப்படி, எதை என்ன தொழில் அப்படின்னு கேட்பார். நான் பதில் சொல்ல தெரியல எனக்கு அப்போது. இல்லை பரவாயில்ல, நான் வந்து அப்போ பதில் சொல்ல தெரியல எனக்கு. எங்கள் அண்ணன் பையனுக்கு கல்யாணம் நடந்தது. ஒரு பத்து பதினஞ்சு போலீஸ் ஜீப்பு வந்தது. எல்லாரும் பெருமையாக பார்த்தாங்க. எங்கள் அண்ணன் தலை நிமிர்ந்து நின்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு என்னை அப்படி பார்க்குறது போல் பார்த்தாரு. நாட்கள் போனது. என் பையன் கல்யாணம் வந்தது. என் பையன் கல்யாணத்துக்கு இந்தியா முழுவதும் இருந்து, எங்கள் ஊர் வந்து நான் இருக்கிறது கோயம்புத்தூரில் நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன். ஆனால் ஊர் வந்து நாகர்கோவில். அங்கே வெயில் அதிகம். என்னுடைய பையன் கல்யாணத்துக்கு கோட்டு சூட்டை போட்டு, ஏன்னா வடகாரங்க அந்த நிறைய பேருக்கு நம்ம நண்பர்களுக்கு கோட் சூட் வந்து ஒரு பழக்கம் தானே, வடநாட்டுக்காரங்களும் கேட்கவே வேண்டாம். எல்லாருமே கோட்டு சூட்டை போட்டு இந்தியா முழுவதும் இருந்து வந்திருந்தாங்க. எங்கள் அண்ணன் அன்னைக்கு சொன்னான், டேய் நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன்டா, இப்படிப்பட்ட ஒரு துறையா இது. நான் வந்து பல கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கிறான், எக்கச்சக்கமாக சொத்தை வாங்கி வச்சிருக்கிறான், இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படி. ஆனால் இந்த அன்பு பாசம் நம்ம துறையில தானே கிடைக்கும், வேற யாருக்காக கிடைக்குமா? நான் இன்னைக்கு எந்த ஊருக்கு போனாலும், அது டெல்லி போய் இறங்கினாலும், எந்த ஏர்போர்ட்டில் இறங்கினாலும் ஒரு பத்து கார் எனக்காக வரவேற்று நிற்கிறாங்க. ஆனால் நான் அவங்ககிட்ட எதுவுமே பேச முடியாது. ஏன்னா நான் எனக்கு ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. ஒரு அலோ அலோ அவ்வளோதான் சொல்லுவேன். ஆனால் அவங்க தொடர்ந்து வந்து எனக்காக ஏர்போர்ட்டில் நிற்பாங்க. நான் இதை வந்து எதுக்கு இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இண்டஸ்ட்ரி வந்து நாம் புரிஞ்சிக்கல முதல்ல. அதுக்கு தான் ஒரு நிறைய கல்யாணத்துக்கு தலைமை தாங்கியிருக்கிறேன். ஒரு வீடு வந்து அது இந்த பால் காட்சிம்பாங்கல்ல, அந்த இதுக்கு என்னைய ஒருத்தர் லீடர் கூப்பிட்டுருந்தார். தலைவர், எங்கள் வீடு பால் காய்ச்சி, நீங்கள் தான் வரணுன்னாரு. நானும் போனேன். நிறைய லீடர் வந்திருந்தாங்க. அப்போது முதல்ல ரிப்பன் வெட்டி வச்சுருந்தாங்க, நான் கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அந்த லீடர் வீடெல்லாம் சுற்றி காட்டிட்டு அந்த வீட் நம்ம எம்எல்எம் லீடர் வந்து தலைவா மேலே வாங்க, மாடிக்கு வாங்கன்னாரு. கேட்குதா மைக்கு கேட்குதா? சரி, ம் மாடிக்கு வாங்கன்னாரு. நம்ம எம்எல்எம் லீடர் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் மாடிக்கு போகிறோம். அங்கே ஒரு ரூமில் வந்து ரிப்பன் வெட்டி வச்சுருந்தாரு. எல்லாரும் பார்த்தாங்க, என்னடா இது மாடியில் ஒரு ரூமில் ரிப்பன் வெட்டி வச்சுருக்காரு. என்னைய கட் பண்ண சொன்னார். எல்லாரும் அப்பவும் நாங்கள் நான் உட்பட எல்லாருமே முழித்தோம். எனக்கு ஒன்றும் புரியல. அவர் சிரிச்சுட்டே நின்னார். கட் பண்ணோம். கட் பண்ணிட்டு உள்ளுக்கு திறந்து உள்ளுக்கு போனால் ஏசி பெட்ரூம், அது பெட்ரூம் எல்லா வசதியோடு ஒரு பெட்ரூம், ஏசி மாட்டுக்கு கட்டிலு மெத்தை எல்லாம் போட்டு ஒரு பெட்ரூம். யாருக்குமே ஒன்றுமே புரியலையே. அப்போ மற்ற லீடர்லாம் கேலி பண்ணாங்க. நம்ம மக்களுக்கு கேலி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே, ஏ என்னப்பா பெட்ரூமை போய் தலைவரை போய் ஓப்பன் பண்ண வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேலி பண்ணாங்க. அப்பவும் அந்த லீடர் சிரிச்சிட்டு தான் நின்னார். வெளியில் வந்தோம். வந்த உடனே பூட்டினார். பூட்டிட்டு அந்த சாவியை என்கிட்ட கொடுத்தார். என்ன சொன்னார்னா, என்னைக்கு எங்கள் ஊருக்கு வந்தாலும் இந்த ரூம் பூட்டி தான் இருக்கும், நீங்கள் தான் வந்து படுக்கணும்னாரு. உங்களுக்காக இந்த ரூமு நான் கட்டியிருக்கேன்னாரு. இது வந்து நினச்சி பார்த்தா எவ்வளோ நான் சம்பாதிச்சுக்கிட்டோம், என்ன வேணாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த பெருமை கிடைக்குமா? இதுதான். இதே போல் நான் நிறைய அனுபவப்பட்டிருக்கிறேன். நான் அது என்னை பற்றியாட்டம் ஆகிடும். இப்போ பிரச்சனைக்கு வரல. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த நான் இந்த அசோசியேஷனை தொடங்கினேன். இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனியை ஒழிக்கணும், இதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள். நான் அப்போது முத முதல்ல அடித்த நோட்டீஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுமக்களே உஷார், மோசடி நிதி நிறுவனங்களில் ஏமாறாதீர்கள், இதுதான் என்னுடைய இது. ப்ராடக்ட் கம்பெனிக்கு ஆதரவு கொடுத்து அதை அசோசியேஷன் ஆரம்பித்தேன். ஏன்னா நான் அந்த நெட்வொர்க்கில் தான் மிகப்பெரிய சாதனை நான் பண்ணவன். நீங்களாம் சாதனை பண்ணவங்க தான், ஆனால் நானும் சாதனை பண்ணவன் தான். என்னுடைய ரெண்டு ரெக்கார்டு நான் பெரிய அளவில் பண்ணேன். ஒரு ரெக்கார்டு உலக அளவில் இன்னும் முறியடிக்கப்படவில்லை, உண்மை. அது தனிமையில் பேசும்போது நான் சொல்லலாம். அப்போது இந்த நெட்வொர்க்கில் தான் நாம் பெருசாக சாதிச்சிருக்கிறோம். இதுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்கிறா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தொடங்கும் பொழுது மோசடி நிதி நிறுவனத்தை எதிர்த்து ப்ராடக்ட் கம்பெனி ஆதரித்து இந்த அசோசியேஷனை தொடங்குறேன்.
அப்போது நாங்கள் முடிவெடுத்தோம், யாரிடமும் ஒரு ரூபாய் வாங்கக்கூடாது அப்படின்னு இருந்தேன். இந்த பதினாறு ஆண்டு முடிந்து பதினேழாவது ஆண்டு இப்போ நடக்குது. நம்ம கன்னியாகுமரியிலேருந்து டெல்லி வரைக்கும் எல்லா ஊரிலும் மீட்டிங் போட்டிருக்கிறோம், உண்ணாவிரதம் இருந்திருக்கிறோம், பிரச்சாரம் பண்ணியிருக்கிறோம், பேப்பரில் விளம்பரம் கொடுத்துருக்குறோம், கூட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். யாரும் எந்த கம்பெனிக்கும் நான் போனது கிடையாது. ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு தெரியும், நான் அதை சொல்ல வேண்டியதில்லை. யாரையோ ஏதோ கம்பெனியில் வாங்குறாங்க. நான் தொழிலுக்கு வாங்கியிருப்பேன். நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னா அந்த கம்பெனியில் நான் வாங்கியிருப்பேன். எனக்கு இது செய்யணும், இதை மாதிரி இருந்தால் நான் அந்த பிஸ்னஸுக்கு வரேன், அது வேறு, அது பிஸ்னஸ். அசோசியேஷன் சொல்லிட்டு இருந்தான் ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ஒரே ஒருத்தர் ஒரு இடத்துல வந்து பெருந்துறை சென்ராஜ் சார் ஒருத்தர் ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீட்டிட்டார். ரெண்டாயிரத்தி பதினொன்றுன்னு நினைக்கிறேன். அந்த பத்தாயிரம் ரூபா என்னுடைய அசோசியேட்டுக்கு நான் வாங்கியிருக்கிறேன். இது மா இதை தவிர உண்மையிலே வாங்குறேன் நான், இல்லைன்னா மேடையில் சொல்ல முடியாது. இது வரைக்கும் யாரிடமும் பணம் வாங்காமல் ஒரு அசோசியேஷன் நடக்குதுன்னு சொன்னால் இதுவும் இன்னும் பெருசாக பண்ணணுங்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே நிறைய பேர் சங்கம் வச்சுருக்கிறாங்க. அந்த சங்கத்தினால அந்த அந்த ஊழியர்களுக்கு ஏதாவது நடக்கும், ஒரு சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்கும். ஆனால் நம்மளுடைய சங்கத்தின் மூலமாக நிறைய பலன் கிடைக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒன்று, நமக்கு டீம் கிடைக்குது. இப்போ இங்கே வந்து தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்கிறாங்க, ஆந்திராவிலேருந்து வந்திருக்காரு, பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு அவங்களுடைய அறிமுகம் கிடைக்குது. நம்ம தொழில் வளர்ச்சி அடையணும்னா என்ன செய்யணும்? நட்பு தான் வேணும். அந்த நட்பு இப்போ இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் நாங்கள் இப்போ இந்த மூணு நாலு மாதம் சுற்றுனதில் தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு ஏழு எட்டு பேரை தெரியும். ராம் ராமக்கு ராமச்சந்திரன் சார்னு சொல்லிட்டு ஒருத்தர் கோவையிலேருந்து, எங்கே கேட்டாலும் அவர் பேரை சொல்கிறாங்க. ரூபன் சாரை, விக்டோரியா மேடத்தை, ரூ நம்ம தமிழ்ச்செல்வன் சாரை, இவர் பிரபாகரன், இங்கே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யக்கூடிய பிரபாகரன் சாரை, இதே போல் பல பேரை இந்த தொடர்பு தான் நான் உங்களுக்கும் வேண்டுகோளாக வைக்கிறேன். நல்ல தொடர்பு கிடைக்குது. உங்கள் தொழிலை வளர்த்துக்கொள்ளணும், இதுதான் என்னுடைய இது. அசோசியனை வளர்க்கணும், அதெல்லாம் நான் எப்போதுமே சொல்ல மாட்டேன். இன்றைக்கி இந்த அசோசியேஷன் வந்து பல வெளிநாட்டில் வந்து இருக்குது. நான் உங்களுக்கு தெரியாத விஷயம், இந்தியா முழுவதும் இன்றைக்கி வந்து கர்நாடகாவில் மட்டும் நிர்வாகிகள் நானூறு சில பேர், மும்பையில் முந்நூறு சில பேர், குஜராத்தில் ஆயிரத்தை தாண்டி நம்ம சங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறாங்க. பொறுப்பில் நான் சொல்கிறது வந்து உறுப்பினர் அல்ல, பொறுப்பில் இருக்கிறாங்க. அதே போல் தான் டெல்லி, ராஜஸ்தான் எல்லா ஊர்லேயும் இந்தியா முழுவதும் பரவி இருக்குது.
அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு வரும் நானே எதிர்பார்க்கல. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இன்னைக்கு அரசு நம்ம சொல்கிறத காது கொடுத்து கேட்குறாங்க. அதிகாரிகள் முதல்ல ரொம்ப சீப்பாக பாஸ் பேசினவங்க கூட இன்னைக்கு காது கொடுத்து கேட்குறாங்க. நாங்கள் தொடங்கும் பொழுது இந்த கோரிக்கை தான் நாங்கள் வச்சுருந்தோம். ஆனால் இன்னைக்கு கேரளாவில் ஒரு உண்ணாவிரதம் இருந்தோம். போராட்டங்கள் திருவனந்தபுரம், கொல்லம், கொயிலம் எல்லா ஊர்லேயும் நடத்தினோம். அங்கே சட்டம் போட்டிருக்காங்க. அந்த சட்டத்தை தான் நாங்கள் இங்கே கேட்குறோம். வேறு ஒன்றுமே நம்ம கேட்கல. இன்றைக்கி நம்மளை திரும்பி பார்த்துருக்குறாங்க. இது எல்லாம் உங்கள் உழைப்பு. நேற்று நைட்டு ஒரு சம்பவம் நடந்தது. நான் அந்த கூட்டத்தில் விரிவாக சொல்ல முடியாது. ஒரு பெரிய அதிகாரி நம்ம அசோசியேஷனை பற்றி சொல்கிறாரு. ஒரு மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இதை மாதிரி ஒரு அமைப்பு நீங்கள் வந்து உண்மையிலே பாராட்டி பேசினார். இன்னொரு தகவல், இப்போ இந்த மேடையில் நான் உட்கார்ந்துருக்கும் பொழுது எனக்கு வந்த தகவல், ஒரு பெரிய தலைவர் நம்முடைய சங்கத்தை மிகவும் எதிர்பார்க்கிறார். என்ன சப்போர்ட்டு உங்களுக்கு, என்ன வேணும், இப்படி ஒரு அமைப்பா, இது எவ்வளோ நாள் எங்கே போயிருந்தீங்க அப்படின்னு அந்த ஏற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய தலைவர் தமிழ்நாட்டில். எல்லா டெல்லியிலிருந்து இன்னைக்கு இங்கே ஒருத்தர் உளவு பார்க்க வந்திருக்காரு. எனக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. கட்சியிலிருந்து, அரசியல் கட்சியிலிருந்து உங்களுக்கு இங்கே வந்திருக்கிறாங்க, எல்லா கட்சியிலிருந்து வந்திருக்கிறாங்க. நாமும் ஒரு சரியான மேலே வருவதற்கு ஒரு வாய்ப்பு. நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா ஒன்றே ஒன்று தான் சொல்வேன். உங்களுக்கு எந்த சங்கத்திலும் கிடைக்காத தொடர்பு கிடைக்குது, அது நம்ம தொழிலுக்கு உபயோகப்படும். ரெண்டாவது, அது சொல்ல முடியாத ஒரு இடத்துல இருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். இப்போ வருது, சீக்கிரமாட்டு வரும். நான் ஆசை வார்த்தையோ எதுவுமே சொல்லவில்லை. அதனால தான் நான் வந்து இன்னும் இந்த சங்கத்தை வந்து பெருசாக பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கு நான் முதல்ல நான் ஒதுங்க போகிறேன். நான் இது வந்து மார்ச் மாதம் முடிவு பண்ணி நம்மளுடைய எல்லாருக்கும் தெரியும். ஒரு படித்தவர், நம்மள்ட்ட திறமசாலிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரிப்பட்ட திறமசாலிகளை நம்ம தலைவர் செயலாளர் எடுத்து, நிர்வாகத்தை எடுத்து, ஏன்னா நான் கண் மூடா கண் கூட பார்க்குறேன், என் வாய்ப்புகள் வந்து அப்படி வருது. ஒரு கனடால இருந்து ஒருத்தர் வந்தார். சார் எத்தனை கோடி வேணும் உங்களுக்கு, உங்கள் அசோசியேஷனுக்கு? எல்லாருக்கும் தெரியும், அந்த மீட்டிங் நடந்தது தெரியும். நான் தாரேன், எனக்கு இந்த அசோசியேஷனில் ஒரு பொறுப்பு தாங்கங்கிறாரு. நினச்சி பாருங்க, அதாவது நாம் என்ன பெரிய அரசியல் கட்சியா? அரசியல் கட்சியில் பதவி வாங்குறதுக்கு நிறைய பேர் லஞ்சம் கொடுப்பாங்க. நம்மகிட்ட வந்து அவர் நின்னார். நான் எதுக்குங்க பணம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தேன். எல்லாருக்கும் தெரியும், என்கிட்ட நீண்ட காலமாக என்கிட்ட இருக்கிறவங்க தெரியும். அவர் பஞ்சாப் சண்டிகாரில் ஒரு மீட்டிங் போட்டார். அறுபது லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு செய்தார். அடுத்தது ஹரியானாவில் போட்டார். அடுத்தது நம்ம மெட்ராஸில் மாமல்லிபுரத்தில் ஒரு ரிசார்ட்ஸில் போட்டார். ஆனால் அவராக நம்மள்கிட்ட நிற்க முடியல. என்ன காரணம்னால் நம்மள்கிட்ட வந்து அந்த பொது நலங்கிறது வந்து நம்ம மக்கள்கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவரை சுற்றி கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. எனக்கு அவர்கிட்ட பேச தெரியாது, நான் யார்கிட்டயாவது சொல்லி தான் சொல்ல முடியும். அப்போது அந்த இங்கிலீஷ் பேசுகிறவங்க எல்லாம் அவர்கிட்ட வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு லட்சம் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் அவனுக்கு அது டீ குடிக்கிற மாதிரி ரெண்டு லட்சம் கொடுத்துறாரு. அடுத்த நாள் ஒரு அறுபதாயிரம் ரூபா. இதே மாதிரி நான் இதை சொன்னேன்னா நம்ம நண்பர்களை நாமளே இந்த மேடையில் பேசுகிற மாதிரி ஆயிரும். இதேமாரி ஒரு பிர ஒரு பிரச்சனையோ ரெண்டு பிரச்சனையோ இல்லை, தொடர்ந்து இதே மாதிரி என்ன வேண்டுமானாலும் நம்ம அசோசியேஷனுக்கு கிடைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ இங்கே நான் ஒரு சின்ன தகவல் சொல்கிறேன்னே, ஒரு கட்சியிலேருந்து இங்கே ஒரு ஏழு எட்டு பேர் வந்திருக்கிறாங்க. உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, ஒரு மிகப்பெரிய அதிகாரி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க உங்கள் கண்ணு முன்னாடி. கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னா பிடிச்சிருந்தோம். அதே போல் இந்த மீட்டிங் வந்து நான் செய்ய போகிறேன்னு சொன்ன உடனே சென்னையிலேருந்து ஒரு தொழிலதிபர் பேசுகிறாரு. சார், நீங்கள் ஏதாவது ஹெல்ப் வேணால் சொல்லுங்க, நான் நான் என்னுடைய பங்களிப்பு அதில் இருக்குன்னாரு. அந்த வகையில் இங்கே நான் என்ன இல்லை சார், நாங்கள் பண்ணிவிடுவோம் சார் அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் மதிப்பு கொடுத்து சென்னையிலேருந்து இங்கே ஒரு தொழிலதிபர் வந்திருக்கிறாங்க. பாண்டியன் சார் அவர்கள் கொஞ்சம் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தம்பி சார், ஒரு ஒரு இது வேண்டாம், வேற இல்லை இல்லை அது வேண்டாம், இது வேண்டாம். லால் ஒரு லால் சார் போட்டு போடுங்க, போடுங்க சார். இதே மாதிரி நிறைய தொழிலதிபர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வராங்க. அதில் எதுவுமே சம பாண்டியன் சாருக்கும் நமக்கு ஒரு பெரிய சம்மந்தம்லாம் கிடையாது. ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, இதை மாதிரி ஒரு கூட்டமாக இன்றைக்கி சென்னையிலேருந்து இங்கே வந்திருக்கிறாங்க. மூணு நாளைக்கு முன்னா அஞ்சு நாளைக்கு முன்னாடியே திருச்சிக்கு வந்துட்டேன்.
ஒரு ரெண்டு விஐபி வந்திருந்தாங்க. என் கூட இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் தெரியும். எல்லாருமே என்னை ரூமில் வந்து பார்த்தாங்க. அதே மாதிரி நான் உங் நம்மை பார்த்து, நம்மளுடைய அமைப்பை பார்த்து நிறைய வாய்ப்புகள் வருகின்றன. முதல்ல உங்கள் தொழில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்க மாட்டேன், என்ன கம்பெனின்னு கேட்க மாட்டேன். ப்ராடக்ட் கம்பெனியாக இருக்கணும், அவ்வளோதான். அந்த கம்பெனிக்கு டீம் எடுக்க முடியும். அது இல்லாமல் நம்மால் பல உதவிகள் செய்ய முடியும். அப்போது என்னன்னா, ஒரு உண்மையிலே ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டு நம்ம எல்லாருக்கும் சொல்ல முடியும். அதே போல் தான் இங்கே பரந்தராஜ் சார் அவர்கள்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி உரிமையாளர் வந்திருக்கிறாங்க. இதேமாதிரி பல கம்பெனி உரிமையாளர் வந்திருக்கிறாங்க. சார் இருக்காங்களா? வந்திருக்கிறாங்க. இதே போல் நான் சொன்னது உண்மைங்க. உங்கள் முன்னாடி ஒருத்தர் இருக்கார். யாராவது கண்டுபிடிச்சி யார்கிட்ட காதில் வந்து சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசு, ஒரு நல்ல பெரிய பரிசு தரேன். இங்கே உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு பெரிய ஒரு விஐபி நமக்காக பேசி இறுதி கட்டம்னு சொல்லலாம் வந்திருக்கிறாங்க. இப்போ இங்கே இருக்கும் பொழுதே ஃபோன் பண்ண நான் உங்களுக்கு குழுவோட தரேன். அவங்க வந்து இப்போ மேலே இடத்துல பேசிகிட்டு இருந்தாங்க, பார்த்துருந்தோம். நம்ம எந்த இடத்துல வந்திருக்கோங்கிறத பார்த்துருந்தோம். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். நான் நம்ம சங்கத்துக்கு வாங்கணும்னு சொ எப்போவுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம சங்கம் வந்து உலக அளவில் இருக்குது. ஒரு கோடி பேருக்கு மேலே நம்ம சங்கத்தில் இருக்கிறாங்க. நாம் சந்தாவோ எதுவுமே வாங்குற. அதனால தான் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு நல்ல தலைவர்களை உங்களிலிருந்து நான் தேடுறேன். ஒரு நல்ல தலைவர் ஒன்றே ஒன்று தான் உங்கள்கிட்ட கோரிக்கை. உங்களுக்கு என்ன வேணும் கிடைக்கும், ஆனால் பொது நலமாக கொஞ்சம் சிந்திங்க, வேற எதுவுமே இல்லை. ஏன்னா நான் இன்னும் தொடர்ந்து செயல்படுறதுக்கு என்கிட்ட நிறைய மைனஸ் இருக்குது. நம்ம அமைப்பு வந்து உலக அளவில் இருக்குது, ஆனால் எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. என்னைக்கு நே நேற்று மட்டும் மூணு பேர் ஃபாரின்லேருந்து பேசுனாங்க. நான் அவங்கள்ட்ட சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, I don't know English sir. அப்போ என்னென்னா அங்கே மைனஸ் ஆகுது. வடநாட்டிலேருந்து மினிஸ்டருக்கு பிஏ பேசுகிறாங்க ஹிந்தியில், I don't know Hindi sir. நம்ம அமைப்பு வந்து எங்கேயோ இருக்குது. இதை வலுமிக்கதாக, மிகப்பெரிய அமைப்பாக, பணம் கொட்டும் அமைப்பாக, நம்ம மக்களுக்கு உதவும் அமைப்பாக கொண்டு வர முடியும். அந்த வகையில் தான் நான் இதை கேட்குறேன். இதை கண்டிப்பாக நான் கடைப்பிடிப்பேன். இந்த நீங்கள் குரூப்லெல்லாம் இருந்தால் பார்த்துருப்பீங்க, ஒரு எம்எல்எம் லீடர் இறந்த உடனே நம்ம குரூப்பில் வரோம், இவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பில் அதை போடுவோம். அன்னைக்கு மட்டுமே எனக்கு நூற்றுக்கணக்கான ஃபோன் வரும். தலைவா, அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நான் செய்யணுமா?